ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் இன்றைக்கி சென்னையிலேருந்து மதுரைக்கு கிளம்புறோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நாங்கள் வந்து புதுசாக கட்டின கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்திருக்கோம். அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கலைஞருக்காண்டி நூறு ஆண்டுகளை நிறைவு பெற்றதை வச்சு கட்டி ஒரு நல்ல ஒரு இதுவாக கட்டியிருக்காங்க. நீட்டாக இருக்குது, அதோட வேலைப்பாடுகளும் நல்லா இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு ஏர்போர்ட் லெவலில் இருக்குது, குட்டி மினி ஏர்போர்ட்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதோட மினி வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எத்தனை பேருக்கு இது தெரியும்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.
விதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.